நேத்து நைட்டு நம்ம பார்த்த உருவம் யாருன்னே தெரியல. எனக்கு வேற பயமா இருக்கு. பேசாம இன்னைக்கு கிளம்பி எங்க வீட்டுக்கே போயிடணும்.
இந்த பையன் என்ன காலையில இங்கே வந்திருக்கான்? லே சுபின்.
இம்மா, ஏம்மா உனக்கு பின்னாடி வந்து பயமுறுத்துத?
இல்லை, என்னல இது காலங்கத்தால எந்திரிச்சு பட்டையெல்லாம் போட்டிருக்க?
ஏன், பட்ட பட்ட ஏதாவது பிரச்சனையா?
<laughs> நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எம்மா, பேசாம போயிரு, கடுப்புகளை ஏத்தாத.
ஏன் மக்களே, காலையில கோவமா இருக்க?
இம்மா, அது என்னன்னு தெரியுமா?
என்னம்மா, சொல்லு.
இம்மா, நேத்து நைட்டா நான் பாட்டி கூட படுத்திருந்தோம்ல ரூம்ல. அன்னைக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா ஏதோ ஒரு மாதிரி சிரிக்க சவுண்ட் மாதிரியே கேட்டு நான் நல்லா பயந்துட்டேன். நானே நான் உங்க ரூம்ல படுக்கலாம்னு சொல்லி எந்திரிச்சு வந்தேனா.
ஆ, மாதிரி என்னாச்சா?
இம்மா, ஒரு வெள்ளை கலர் உருவமா நல்ல நெட்டையா இருந்து பாத்துக்க. தலை மட்டும் நல்லா பெருசா இருந்து ஆள வந்து பெரியம்மா கட்டில படுத்திருந்தாங்களா, அதுகிட்ட வந்து நின்னுட்டே இருந்துமா.
ஆ, அப்படியா?
ஆமாம்மா, மாறி எப்படியாச்சும் பெரியம்மாவை காப்பாத்தணும்ல, அதனால ஒரு கட்டை எடுத்துட்டு போனேன். இம்மா, அது என்ன செஞ்சு தெரியுமா? கரெக்டா என் பேரை சொல்லி "ஏ சுபின், இங்க வா" அப்படின்னு கூப்பிட்டுச்சுமா.
ஆ.
அப்புறம் எனக்கு நல்லா பயமாயிட்டுன்னு நான் ஓடி போய் பாட்டிக்கிட்டே படுத்துட்டேம்மா.
அப்போ நீ இப்ப என்ன சொல்லி வர? இந்த வீட்டுக்குள்ள பேய் இருந்துச்சு, நீ பார்த்தேங்க, அப்படிதானே?
ஆமாம்மா.
சரி, காலையில இட்லி சாம்பார் வச்சிருக்கோம், வந்து சாப்பிடு வா.
என்ன, இவ நான் பேசுறது கூட கேட்காம அவ பாட்டுக்கு போயிட்டு இருக்கா?
மக்களே, அப்படியே டீ போட்டு வச்சிருக்கேன், சீக்கிரமா ஆறிடும். லே சுபின், <laughs> ஏன்ல இவ்வளவு பெரிய பட்டை போட்டுட்டு இருக்க?
ஏட்டி, எனக்குனே வருவீங்களா நீங்கெல்லாம்?
ஏன் சுபின், நான் பின்னாடி வந்து கூப்பிட்டதும் பயந்துட்டியோ?
என்ன இப்படி வந்து கூப்பிட்டா பயப்பட மாட்டேனா? நானே நேத்து நடந்தது நினைச்சு பீதியில இருக்கேன், நீ வேற.
நாத்துக்கு என்ன நடந்து சுபின்? ஏன் பயந்து போயிருக்க? இவ்வளோ பெரிய பட்டை வேற போட்டிருக்க மண்டையில.
இக்கா, அத நீயாச்சும் கேளுக்கா. நான் அம்மிட்ட சொல்லிட்டு இருந்தேனா, அவ பாட்டுக்கு இட்லி சாம்பார் எடுத்து வச்சிருக்கேன், வந்து சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டாவே.
<laughs> அப்படி என்ன கதையை விட்ட?
இக்கா, கதை இல்லக்கா, நிஜம்.
சரி, நீ சொல்லு, நான் கேட்கேன். இது சத்யா, இந்த பூமாரி வருவாளா இல்லையா? எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டே இருக்க வேண்டியது? நான் ஃபோன் பண்ணி பார்த்தேன் நந்தினி, அந்த பிள்ளை ஃபோனை எடுக்கவே இல்லை. ஒரு வேளை இப்போ வருவாளாம் காணும். சரி, அப்போ நம்ம லாஸ்ட்டாக ஒரு வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணி பார்ப்போம். மாதிரி அவள் வந்துட்டு இன்னொரு வாட்டி பண்ணுவோம். ஆ சரி நந்தினி.
ஐயோ, இவன் எங்க வந்தான்? இந்த பிள்ளை வேற இப்படி ஆடிட்டு கிடக்க.
இங்க என்ன நடக்கு? டான்ஸா இது?
இட்டி நந்தினி, நிப்பாட்டு டீ, திரும்பி பாரு. ஐயோ, இவ வேற சாமி வந்த மாதிரி ஆடிட்டே கிடக்காள. இட்டி நந்தினி, போதும் டி. ஐயோ, இவன் என்ன இங்க வந்தான்?
என்ன ரெண்டு பேரும் டான்ஸா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ ஆமா, இன்னைக்கு டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குல்ல, நாங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆட போறோம். அதனால பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். இட்டி, இவன் எதுக்கு இங்க வந்து நிக்கா? வரும்போது கதவை தட்டிட்டு உள்ள வர மாட்டானா? நீ எதுக்கு வந்திருக்க ஆதி?
ஒன்றும் இல்லை, நான் சுவானி இங்கே தான் இருப்பான்னு நினச்சி பார்க்கலான்னு வந்தேன்.
இடி சத்யா, ஒழுங்கா அவன்கிட்ட போக சொல்லு, எனக்கு கட்டுப்பா இருக்கு. சும்மா இராம் டி, அவளும் கேட்டுறாம. சுவானி இங்க இல்ல, அவ வந்து பின்னாடி அவ செடிக்கு தண்ணி ஊத்திட்டு இருந்தா.
நான் அங்கேருந்து தான் வரேன், அவளை காணும். அதான் ரூம்ல ஒரு வேளை படுத்திருப்பாளோன்னு பார்க்கலான்னு வந்தேன்.
அப்படியா? அப்ப வெளியே எங்கேயாச்சும் போயிருப்பாவளா இருக்கும்.
அவளுக்கு காய்ச்சல் எல்லாம் இருக்கு, வெளியே எங்கேயும் போக மாட்டாளா?
அவ எங்கேன்னு அவகிட்டே போய் கேட்க சொல்லு, நம்ம கிட்ட எதுக்கு வந்து கேட்டுட்டு இருக்கா? இது சும்மா இருட்டி அவனுக்கு காதல் விழுந்துராம. எங்களுக்கு தெரியல, ஒருவேளை வெளியே எங்கேயாச்சும் போயிருப்பா, இல்ல அம்மா கூட ஹாஸ்பிட்டல் போயிருப்பா.
ஓ அப்படியா, சரி சரி சரி, அப்ப நீங்க டான்ஸ் ஆடுங்க.
ஆ ஆ சரி. போயிட்டான். வரும்போது கதவை தட்டிட்டு வரணும்னே தெரியாது, லூஸ் பையன். பாவம் டி, எதுக்கு எப்ப பார்த்தாலும் அவனை திட்டிட்டே இருக்க? அவன் பண்ணக்கூடிய காரியத்துக்கு அவனை திட்டல, அடிக்கணும். சரி விடாம் டி, நம்ம டான்ஸ் ஆடுவோம் வா. எனக்கு நல்ல டென்ஷனா இருக்கு, நான் போய் ஒரு டீ குடிச்சிட்டு வரேன். அந்த பூமாரி பிள்ளை வருவா இல்லையான்னு ஃபோனை போட்டு கேளு. சரி சரி போவா. ம் இவ ஒருத்தி. ஏடி பூமாரி, எங்கிட்டி இருக்க? நீ வருவியா இல்லையா டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணதுக்கு?
ஐயோ, நமக்கு வேற வீட்டுக்கு போறதுக்கு பயமா இருக்கே. என்ன பண்ணலாம்? இவனோட ஃபோன் பண்ணா ஃபோனையும் எடுக்க மாட்டானோ. எங்க போயிருக்கானே தெரியல.
லே சுபி நன்னா இருக்கான் பாரு.
நேத்து பார்த்தது யாரா இருக்கும்? திருடனா இருக்க வாய்ப்பில்ல. திருடனா இருந்திருந்தா வீட்ல யாராச்சும் காணாம போயிருக்கும். ஆனா அப்படி எதுவும் நடக்கவும் இல்ல. நம்ம வீட்ல யார்கிட்ட சொன்னாலும் யாரும் நம்பவே மாட்டாவ.
இல்லை, இவன் என்னெல்லாம் தனியா வச்சிட்டு இருக்கா? யாருக்கு தெரியும், வா பக்கத்துல போய் கேப்போம்.
ஆனாலும் அது யாரா இருக்கும் தெரியலையே. எனக்கு வேற மண்டை குழம்பி மண்டை வலியே வந்துரும் போல இருக்கு.
லே சுபின்.
எம்மா, பேயி!
லே நாகதாம்ல.
எனக்கு வர கோவத்துக்கு உங்க ரெண்டு பேரையும் அடிச்சு போடுவேன் பாத்துக்க.
லே சுபின், ஏம்ல தனியா இருந்து பேசிட்டு இருக்க? ஆமா, நான் மெதுவா தானே வந்து கூப்பிட்டேன், அதுக்கு எப்படி பயந்து போய் நிக்க?
லே, பின்னாடி வந்து இப்படி கூப்பிட்டா நான் இருக்க நிலைமைக்கு செத்துருப்பேன் தெரியுமா?
அப்படி என்னலாம் ஆச்சு?
நான் சொன்னா மட்டும் நீங்களாம் நம்பவா போறீங்க?
என்னல இவன் வேற ரொம்ப சோகமாயிட்டான். யாருக்கு தெரியும், உன் கூட தானே நானும் நிக்கேன், வா கேட்டு பார்ப்போம். லே சுபின், என்னாச்சு? ஏன் இப்படி சோகமா இருக்க? வீட்ல எதுவும் அடி வாங்கிட்டியா?
நீ பேசாம போயிருங்களே.
நான் சொன்னா மட்டும் நீங்கெல்லாம் நம்பவா போறீங்க? நானும் எங்க வீட்ல எல்லார்கிட்டயும் சொன்னேன், யாருமே நம்பல. லே, உங்க வீட்ல உள்ளவங்களும் நாங்களும் ஒண்ணா? நீ என்ன சொன்னாலும் நாங்க நம்புவோம். என்னன்னு சொல்லி கேப்போம். சரில சொல்லு. லே, நம்ம அந்த டீ கடையில போய் டீ குடிச்சிட்டே பேசுவோமா? சரில, வேண்டாம், கோவப்படாத. டீக்கு பைசா நீ குடிக்கியா? சரில, நான் குடிக்கே வா. அப்பனா வா போவோம். சரி வாழ போவோம்.
இந்த சுவானி எங்க போனான்னு தெரியலையே, காலையில இருந்து ஆளையே காணும். என்ன இவே நான் வந்ததே தெரியாம இருக்கான். சரி என்னன்னு போய் கேட்டு பார்ப்போம். ஆதி வா. கார்த்தி என்ன இந்த பக்கம்? நான் சும்மா தான் எங்க வீடு வரைக்கும் போயிட்டு வரலான்னு போறேன். ஆனா நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. நான் இப்படி கிராஸ் பண்ணி போகும்போது நீ என்ன பார்க்கவே இல்லை. சரி அதனால தான் பைக்கை நிப்பாட்டிட்டு உங்ககிட்ட வந்து பேசலாம் அப்படின்ட்டு வந்தேன். ஓ அப்படியா, நான் கவனிக்கல, நான் வேற ஏதோ நினப்பில் இருந்தேன். நான் வந்தது கூட தெரியாம என்ன யோசனையில இருந்தேன்? அது ஒன்றும் இல்லை, நேரம் வரும்போது சொல்லுங்க. ஓ சரி சரி.
ஹாய் கார்த்திக்.
என்ன எங்க தம்பி இங்க இருக்கால இருக்கு?
இவங்க எங்க போயிட்டு வராங்க இந்த நேரத்துல? அத்தே இந்த நேரத்துல எங்க போயிட்டு வரீங்க ரெண்டு பேரும் ஆட்டோல?
அது ஒண்ணும் இல்ல மக்களே, 2-3 நாள் கழிச்சு ஹாஸ்பிட்டல் வர சொல்லியிருந்தாங்களா, அதனால மாத்திரையெல்லாம் முடிஞ்சாச்சு. ஹாஸ்பிட்டல் போய் ஒரு வாட்டி காட்டிட்டு வரேன்.
அப்படியா, இப்ப காய்ச்சல் பரவாயில்லையா சோனி?
இட்டி அவன் உங்ககிட்ட தான் கேட்கான்.
ஆ என்ன கேட்டா ஆதி?
இவ வேற என்னையே பார்த்துட்டு இருக்கா, இவளே காட்டி கொடுத்துருவா போல இருக்கு எல்லாருக்கும். காய்ச்சல் இப்ப பரவாயில்லையான்னு கேட்டேன்.
ஆமா ஆதி, இப்போ பரவாயில்ல.
இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? ஆ இப்ப காய்ச்சல் நல்லா விட்டுருக்கு. வேற எங்கேயும் போகாம பேசாம நல்லா படுத்து ரெஸ்ட் எடு, புரியுதா?
ஆ ஆ சரி சரி.
ஏட்டி வா உள்ள போலாம்.
ஆ ஆ வரேம்மா.
கார்த்திக் தம்பி, அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல வச்சு கீழே விழுந்தால நீங்க தான் உதவி பண்ணீங்க, ரொம்ப நன்றி. எனக்கு சொல்லவே முடியல.
எது உதவி பண்ணாங்களா? இவங்க என்ன பண்ணாங்க?
பரவாயில்ல ஆண்டி, இருக்கட்டும்.
ஆதி நான் டீ போட போறேன், கார்த்திக் தம்பியும் கூட்டிட்டு வா.
ஆ சரி அத்தையை கூட்டிட்டு வரேன்.
என்ன உதவி பண்ணாங்க? எதை பற்றி பேசிட்டு இருக்காங்க? ஒன்றுமே புரியலையே. சரி உள்ள வரட்டும், பேச முடிஞ்சதுன்னா நைஸாக பேசி கேட்டு பார்ப்போம்.
ஏட்டி உள்ள வா.
ஆ வாரேம்மா.
கார்த்தி நீயும் உள்ளவா கார்த்தி, டீ குடிக்கலாம். இல்ல ஆதி பரவாயில்ல, நான் அப்புறம் வரேன். இருக்கட்டும் வா கார்த்தி. ஆ ஆ சரி வாரேன்.